அனைவருக்கும் வணக்கம் விருச்சகராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் ஆறாம் இடத்தின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் எழுதிய தலைபதியாக மார்ச் மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு சனியுடன் இணையக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது போது முக்கியமாக மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருந்த செவ்வாய் தற்போது நான்காம் இடமாகிய அர்த்தாஸ்டகஸ்தானத்திற்குவது சாதகமற்ற ஒரு அமைப்பாக அமைப்பாகதான் விருச்சகராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது ஆனால் சுகஸ்தானத்தில் வலுவாக சுக்கிரனுடன் இணைவதால் சுக்கிர மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது இருப்பினும் சனி மற்றும் செவ்வாயின் சேர்க்கையால் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது ஏனென்றால் செவ்வாயின் பார்வை நான்கு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் விருச்சகராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது எனவே கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த கிரகங்கள்ல மிக முக்கியமானவராக நிச்சயமாக செவ்வாய் பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் போது தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான உத்வேகமும் ஆற்றலும் அதீதமாக ஏற்படும் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள்ல தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் குரு சனியை விட நிச்சயமாக செவ்வாய்க்கு உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது இது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே குரு சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான் செவ்வாயை தவிர ஏனென்றால் செவ்வாய் நான்கு ஏழு எட்டு மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரித்த செவ்வாய் மார்ச் பதினான்காம் தேதிக்கு பிறகு சனியுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிக்க போகிறார் இதுவரை மகர ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரித்த மங்கள காரகன் காரகன் சகோதர காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் இனி சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க பொதுவாகவே சனி மற்றும் செவ்வாயின் பார்வை கிடைப்பது என்பதே பல வகையான சிரமத்தை ஏற்படுத்தும் ஆனால் இந்த தருணத்தில் இரண்டு கிரக நிலைகளுமே இணைந்து சஞ்சரிப்பது நிச்சயமாக சாதகமான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது காரணம் சனி செவ்வாய் பார்வை ஏற்படும் போதே பல்வேறு வகையான பாதிப்புகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும் இந்த இரண்டு கிரக நிலைகளும் வலுவாக இணைந்து கும்பராசியில் அதுவும் ஆட்சி பலம் பெற்று சனியுடன் சஞ்சரிப்பது என்பது நிச்சயமாக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சனியின் பார்வையில் செவ்வாய் வலுவான பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஆனால் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் சனியின் மற்றொரு ஆட்சி வீடான மகர ராசிதான் செவ்வாய்க்கு உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த தருணத்தில் மங்கள காரகன் சனியுடன் இணையும் போது சற்று வலுவிழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்றால் செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றால் துடிப்புடனும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் வீரம் மிக்கவர்களாக பார்க்கப்படுகின்றன எனவேதான் செவ்வாயின் ஆதிக்கம் பிறந்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களோடு இணைவதுதான் மிக வலுவான ஒரு ஐதீகமாக திருமணம் பல்வேறு விதங்கள்ல பார்க்கப்படுகிறது செவ்வாய் தோஷம் நிறைந்திருந்தால் அவர்களுக்கு திருமண பொருத்தமாக செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் தான் பார்க்கப்படுவார்கள் இல்லை என்றால் அவர்களுடைய ஏகத்திற்கு மற்றவர்கள் ஈடு இணை கொடுக்க முடியாத அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது இதன் காரணமாக தான் மங்களக்காரகனுடைய அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளையும் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது அது மட்டுமல்லாது பூமிகாரகன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க விவசாயத்துறையை துறையை தனது கட்டுப்பாட்டில் முழுமையாக வைத்துக் கொண்டவராக பார்க்கக்கூடியவர் நிச்சயமாக செவ்வாய் செவ்வாயின் ஆதிக்கம் உத்தியோகம் தொழில் குடும்பம் என அனைத்திலும் பல்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அதீதமாக வலுவாற்றலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய துறை என்றால் அது நிச்சயமாக பூமி சம்பந்தப்பட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் அதில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார் எனவேதான் விவசாய துறையின் நாயகனாகவும் பார்க்கப்படுகிறார் பணியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கடினமான ஒரு சூழ்நிலை உருவாகலாம் கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஆனால் செவ்வாய் அதீத பலத்துடனும் உத்வேகத்துடனும் செய்யக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார் இயற்கையிலே ஒரு பாவ கிரகமாக பார்க்கக்கூடிய செவ்வாய் மற்றொரு பாவகிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதால் அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு அதே சமயம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக செவ்வாய் செவ்வாய் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார் ஆனால் அதே சமயம் அஷ்டமத்திலோ அல்லது விரயம் அர்த்தாஸ்டகம் போன்ற இடங்கள்ல சில சிரமம் ஏற்படுங்க விரயம் அர்த்தாஷ்டகம் ஆகிய நான்கு பனிரெண்டில் கூட அதிக அளவிற்கு சிரமம் ஏற்படாது ஆனால் அஷ்டமத்தில் இருக்கும் போது சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது செவ்வாய் ஜென்மராசியில் அமருவது கூட ஒரு விதத்தில் யோகம் அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது குடும்பத்திலும் தொழில் வியாபாரம் அனைத்திலும் சிறந்த முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பை பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார் என்றால் அவருடைய ஆற்றல் வீரம் என்பது மிகவும் பலம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது வாய்ந்த கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக செவ்வாய் தான் இவைதான் அவர் பெண்தன்மை வாய்ந்த சுக்கரனோடு இணையும் போது சுக்கர மங்கள யோகம் நிறைந்து பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு ஆனால் நீதி தவறாக நடுநிலை தவறாத நியாயஸ்தராக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதால் செவ்வாய் எழுதிய தலைவிதியாக சில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் சனியின் பார்வையும் செவ்வாயின் பார்வையும் ஒரே இடத்தில் சஞ்சரித்து பல்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன இதுதான் அதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் போது காவல்துறை ராணுவம் மருத்துவத்துறை என அனைத்திலும் தலைசிறந்து சிறந்து விளங்குவதற்கு யோகமும் இந்த அதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உருவாகிறது உட்பட பல்வேறு துறைகளில் பெறுவதற்கான சனியுடன் இணைந்தாலும் ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக குரு சூரியன் சந்திரன் போன்ற கிரகநிலைகளும் சுக்கிரன் புதன் போன்ற கிரகநிலைகளும் உள்ளன கை கிரகமாக ராகு கேது பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் சமபலம் வாய்ந்த செவ்வாய் இணைந்தாலும் கூட செவ்வாயை சனி கிரகமாக தான் பார்க்கிறார் எனவே அதிரடியான மாற்றங்களாக செவ்வாய் எழுதிய தலைவீதியாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது இப்படி செவ்வாயின் அமைப்பு இருக்க பல்வேறு விதமான பணிகள்ல எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகிறார் என்று பார்க்கும் போது விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி சுகஸ்தானத்தில் நுழைந்து சுக்கரனுடன் இணைந்திருப்பது நிச்சயமாக இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாக கூடிய ஒரு இணைவாக தான் பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சப்தமஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் சுப நிகழ்வுகளில் எந்த விதமான தொல்லையும் இல்லை அதன் மட்டுமல்லாது அஷ்டம பார்வையை லாபஸ்தானத்தில் செலுத்துவதால் பல்வேறு வகையில வருமானம் உயரக்கூடிய ஒரு தருணமாகவும் பத்தாம் இடத்தை சப்தம பார்வையால் பார்ப்பதால் தொழில் வித்யா வியாபாரம் உத்தியோக ரீதியான பணிகளில் மிக சிறந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகமும் உண்டு என்பது மறுக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை என்றாலும் கூட சுகஸ்தானமாகிய நான்கில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் இணைவது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது சுக்கரனின் இணைவு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருந்தாலும் சனியுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் அனைத்திலும் நிச்சயமாக விருச்சகராசிக்காரர்களுக்கு கவனம் தேவைப்படுகிறது ஏனென்றால் எதை செய்தாலும் அவசரம் காட்ட வேண்டாங்க ஏனென்றால் இந்த தருணத்தை தவறான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பும் அதனால் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் எனவே இந்த தருணத்தில் நல்ல வரன் கிடைத்தாலும் கூட அதை தள்ளி வைப்பது நிச்சயமாக சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஸ்தானத்தில் ராசியின் அதிபதி சனியுடன் இணைந்திருப்பதால் மிக முக்கிய முடிவுகளை எடுப்பதில் சற்று தள்ளி வைப்பது மிக சிறப்பாக அமைப்பாக பார்க்கப்படுகிறது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உள்ளிட்டவற்றில் ஒரு சுமூகமான போக்கு நிச்சயமாக தென்படும் மாணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் அவை உடனடியாக சரியாகிவிடும் பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பழைய சிக்கல்கள் தலை தூக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது எனவே உணர்ச்சி வசப்பட வேண்டாம் நிதானத்துடன் பெண்மணிகள் கையாள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது மாணவர்களின் கல்வியிலும் சிறப்பான முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும் கலைத்துறையில் சார்ந்த பணிகளுக்கு மிகப்பெரிய அளவில் அசுர வளர்ச்சி உண்டு அரசியல் சார்ந்த பாதிப்பு இல்லை என்பதை சனி செவ்வாயின் இணைவானது துல்லியமாக சுக்கரனுடன் இணைந்திருப்பதால் உறுதிப்படுத்துகின்றன தொழில்துறை வியாபாரம் உத்தியோகம் சார்ந்த மட்டும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொள்வதற்கு நிச்சயமாக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் உங்களை தேடி Nandi